அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து Poshan tracker அப்ளிகேஷனில் வந்துட்டு Anganwadi பணியாளர்கள் மற்றும் Anganwadi உதவியாளர்கள் உங்களோட சுய விவரம், அப்புறம் வந்து உங்களோட வங்கி கணக்கெல்லாம் வந்துட்டு வங்கி கணக்கு விவரங்களை வந்துட்டு பதியணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பதியணும் அப்படிங்கிறத இந்த வந்து வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் Poshan tracker லாகின் பண்ணி உடனே வந்து கீழே ரைட் சைடில் வந்து கார்னரில் வந்து கூடுதலாக இங்கிலீஷ்னா மோருன்னு இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டில் டாப்லேயே வந்து Anganwadi பணியாளரோட சுயவிவரத்தை எப்படி புதுப்பிக்கலாம் நான் ஃபஸ்ட்டு வந்து சொல்லிடுறேன். இப்போ க்ளோரி அப்படின்னு போட்டு அவங்களோட ஃபோன் நம்பரு, அதுக்கு கீழே வந்து சுய விவரத்தை புதுப்பிக்கவும் இருக்குது இல்லையா? அந்த சுயவிவரத்தை புதுப்பிக்கவும் நான் வந்து கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணாவே வந்துட்டு இப்போ இந்த பணியாளர் வந்து அவங்களோட விவரங்களை வந்து ஆல்ரெடி பதிஞ்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட ஆதார் எண், அந்த ஆதார் எண்ணை வந்து பதியணும். அதுக்கடுத்து வந்து அவங்களோட பேர் க்ளோரி அப்படின்னு வந்து பதிஞ்சிருக்காங்க. அவங்களோட பிறந்த தேதி அதுவும் வந்து பதிஞ்சிருக்காங்க. அடுத்து வந்து மின்னஞ்சல்ங்கிறது வந்து உங்களோட இமெயில் ஐடி, அது வந்து நீங்கள் இருந்தால் பதியலாம், இல்லாட்டா வந்து அது வந்து விட்டுறலாம், அது வந்து மேண்டேட்ரி கிடையாது. அதுக்கடுத்து வந்து அவங்களோட மொபைல் எண், இதை வந்து பதிஞ்சிருங்க. அடுத்து வந்து எத்தனை ஆண்டுகள் அனுபவம், அதில் வந்து இப்போ நீங்கள் எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணீங்களோ அதை வந்து என்ட்ரு பண்ணுங்க. அப்புறம் வந்து அதிகபட்ச கல்வி தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு ட்ராப் டவுன் வந்து வரும். அதில் வந்து பிரைமரி எஜுகேஷன்னா நீங்கள் வந்து ஆரம்ப நிலையில தான் படிச்சிருக்கீங்க, அஞ்சாவதுக்குள்ளே படிச்சிருக்கீங்கன்னா பிரைமரி எஜுகேஷன். நீங்கள் வந்து 10th வரை படிச்சிருக்கீங்கன்னா செகண்டரி எஜுகேஷன். அடுத்து வந்து பேச்சுலர் டிகிரி, ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா அதை கொடுங்க. மாஸ்டர் டிகிரினா யூஜி வரை பண்ணியிருக்கீங்கன்னா, பிஜி முடிச்சு யூஜி பண்ணியிருக்கீங்கன்னா மாஸ்டர் டிகிரி. அடுத்து வந்து டாக்டரேட் ஆர் ஹையர் பண்ணியிருந்தா அது கொடுக்கலாம். இப்போ இவங்க வந்து செகண்டரி எஜுகேஷன் முடிச்சிருக்காங்க, ஸோ நான் அதை வந்து கொடுத்துட்றேன். அடுத்து வந்து Anganwadi மையம் குறியீடு எண், இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துடும். ஓகேவா? கீழே வந்து சமர்ப்பிக்கவும் இருக்குல்ல, அந்த சமர்ப்பிக்கவும் வந்து ப்ரெஸ் பண்ணிடுறேன். இப்போ இவங்களோட சுய விவரம் வந்து புதுப்பிச்சுட்டாங்க. இதே சுய விவரத்தை புதுப்பிப்பதை நான் கீழே போயிட்டு வங்கி கணக்கு விவரங்கள் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நான் அதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ வந்துட்டு இவங்களோட பேர் வந்து க்ளோரி அப்படின்னு வந்து நான் க்ளோரி இன்சியல் வந்து ஏ, அதை நான் டிக் பண்ணிடுறேன். அடுத்து வந்து அவங்களோட IFSC எண் வந்து 11 இலக்க எண், அதையும் அவங்க வந்து ஆல்ரெடி போட்டு வச்சுருக்காங்க. அது வங்கியின் பெயர் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, வங்கி கணக்கு எண், அதையும் போட்டுட்டு சமர்ப்பிக்கவும் அப்படின்னு அவங்க வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா வந்துட்டு அதுவும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சப்மிட் ஆயிரும். இது வந்து ஒர்க்கருக்கு. இதே வந்து ஹெல்ப்பருக்கு எப்படின்னா, நீங்கள் இதே ஹோம் பேஜ் இருக்குது, அதில் இந்த கூடுதலாக போங்க. போனீங்கன்னா கீழே இருந்து நாலாவதாக AWH சுயவிவரத்தை புதுப்பிக்கவும் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ வந்து ஆதார் எண் அப்படின்னு இருக்குது இல்லையா, அந்த ஆதார் எண்ணில் அந்த ஹெல்ப்பரோட ஆதார் எண்ணை வந்து இப்போ நான் வந்து டைப் பண்ண போகிறேன். 3119138 இந்த மாதிரி வந்து டைப் பண்ணுறேன். அதுக்கடுத்து அவங்க நேம் சாந்தின்னு இருக்குது, அதை டைப் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பிறந்த தேதி இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் இப்படி செலக்ட் பண்ணுங்க.
1975 அவங்க பிறந்திருக்காங்க. ஸோ நான் வருஷம் வந்து 1975, மாதம் வந்து பிப்ரவரி, மாதம் வந்து மார்ச், பிப்ரவரியில் இருந்துச்சு, நான் மார்ச்சில் கொடுக்குறேன். அப்புறம் தேதி வந்து 10. ஓகேவா? இப்போ வந்துட்டு 10/3/1975ன்னு அப்படி செலக்ட் பண்ணிடுறேன். அதுக்கடுத்து பாலினம் வந்து ஆனா பெண்ணான்னு இருக்குது. நம்ம ஹெல்ப்பர் வந்து பெண் தான், ஸோ பெண் கொடுத்துறோம். மின்னஞ்சல் வந்துட்டு நம்மளுக்கு வந்து மேண்டேட்ரி கிடையாது, நீங்கள் இருந்துச்சுன்னா பதியலாம், அதோட விட்டுறேன். அதுக்கடுத்து மொபைல் எண் வந்துட்டு அவங்களுக்கு போட்டிருக்காங்க. அவங்க எத்தனை ஆண்டுகள் அனுபவம் அப்படின்னு இருக்கு. அவங்களுக்கு வந்து 16 வருஷம் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அதை போட்டுறேன். அதுக்கடுத்து வந்துட்டு கல்வி தகுதி இருக்குது. அவங்க வந்து 5வது வரை தான் படிச்சிருக்காங்க. ஸோ பிரைமரி எஜுகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். அடுத்து Anganwadi மையம், Anganwadi குறியீடு எண் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அதுக்கடுத்து சமர்ப்பிக்கவும் இதை நான் வந்து கொடுத்துறேன். இப்போ அவங்களோட சுய விவரம் வந்து சமர்ப்பிச்சிட்டோம். அடுத்து வந்து வங்கி கணக்கு விவரங்களையும் நம்ம சமர்ப்பிக்கணும்ல, அதே சுயவிவரத்தை புதுப்பித்தல போகிறேன். கீழே வங்கி கணக்கு விவரங்கள்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணால் பெயர் வங்கி கணக்கின்படி அவங்க பேர் வந்து எப்படி வங்கி கணக்கில் இருக்குமோ அதே மாதிரி நம்ம வந்து டைப் பண்ணுறோம். இப்போ நான் வந்து சாந்தி அப்படின்னு வந்து டைப் பண்ணுறேன். அடுத்து வந்து IFSC குறியீடு வந்து நம்மளுக்கு வந்து 11 டிஜிட் இருக்கும். ஓகேவா? நீங்கள் வந்து 11 டிஜிட்மே டைப் பண்ணணும். SBIN. இப்படி நீங்கள் அந்த IFSC நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக வங்கியின் பெயர் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு வந்துடும். நீங்கள் உங்களோட IFSC என்னவோ அதை நீங்கள் கரெக்டாக சர்ச் பண்ணீங்கன்னா வங்கியின் பெயர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கீழே வந்து வங்கி கணக்கு எண் வந்து கேட்டிருக்காங்க, அது அவங்களுக்கு வந்து நம்ம வந்து டைப் பண்ணுறோம். அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு வங்கி கணக்கு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா அது வந்து இப்படி டாட்டா தான் போகும், அது விசிபிளில் இருக்காது. அதே வங்கி கணக்கு என்ன திருப்பி நீங்கள் வந்து டைப் பண்ணுங்க. அதே வங்கி கணக்கு என்ன கரெக்டாக டைப் பண்ணிட்டு கீழே சமர்ப்பிக்கவும் இப்படி நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்கன்னா கணக்கு வெற்றி பிரகாரமாக புதுப்பிக்கப்பட்டது அப்படின்னு வந்து வந்துடும். இப்போ நம்ம கரெக்டாக பதிஞ்சிருக்காம நீங்கள் பார்க்கணும்னா திருப்பி கூட இன்னொரு உள்ளே போய் பாருங்க. அந்த சுயவிவரத்தை புதுப்பித்தல் நம்ம பதிஞ்சது எல்லாமே இப்போ நம்ம அவங்களுக்கு போட்டோம்ல, ஆதார் எண், பேர், பிறந்த தேதி, திருப்பி வருஷம் எல்லாமே இருக்கும். வங்கி கணக்கு விவரங்களை நீங்கள் திருப்பி போய் பார்த்தாலும் அவங்களோட டீட்டெயில் இருக்கும். இன்கேஸ் இந்த வங்கி கணக்கு விவரங்களை ஏதாவது தப்பாக நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா ரைட் சைடு கார்னரில் ஒரு பென்சில் மாதிரி மார்க் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்படி எடிட் வரும். அதில் நீங்கள் திருப்பி கிளிக் பண்ணி ஏதாவது மாற்றுறதுனா வந்து மாற்றிக்கலாம். இன்கேஸ் தப்பாக பண்ணியிருந்தீங்கன்னா அதை பண்ணிட்டு சமர்ப்பிக்கவும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போயிடும். இப்படி தான் வந்துட்டு அந்த Anganwadi பணியாளர் உதவியாளரின் சுய விவரம் மற்றும் வங்கி கணக்கு விவரங்களை நம்ம பதிவு பண்ணுறது. இப்படி எல்லாரும் பதிஞ்சிருங்க. வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் குறிப்பிடுங்கள், நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். Okay, thank you.